மனதின் வாசலில் வீசிய மௌனங்களின் பூங்காற்று, மங்கையின் வாசத்தில் பூத்த மலர்களின் நீரூற்று. காதல் ஒரு கண்ணாடி நொறுங்கியதும் நினைவுகள் ஒவ்வொரு சில்லிலும் ஒரு நினைவாய் ஓராயிரம் நினைவுகள் ஆகும். வசந்தத்தில் காத்திருந்த ஒரு காற்றும், ஒரே வேரில் பூத்திருந்த நம் கனவும், கலகத்தின் காதலில் காத்திருந்த வேதனை. உன் எழுத்துக்கள் என் புத்தகங்களில் நான் எழுதா பக்கங்களாகிவிட்டன. உன் புன்னகையை என் கனவுகளில் விதைத்ததும் வலியாகிவிட்டது. உறவு முறிந்து விட்டது, அன்பு அழிந்து விட்டது, பாசம் பறந்து விட்டது. நீ ஏதோ ஒரு கரங்களில் எப்போதோ சேர்ந்திருக்க, நான் கண்ணீரின் ஈரத்தால் உன் பிம்பத்தை அழிக்க முயன்று கொண்டிருக்க, நம் காதல் மட்டும் பைத்தியக்காரத்தனமாய் காத்திருக்கும். உனக்காகவும் எனக்காகவும் பைத்தியக்காரத்தனமாய் காத்திருக்கும்.